நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர். சங்கீதம் 91:2. ஆண்டவர் சொல்கிறார், அவர் உங்களுடைய அடைக்கலம். அடைக்கலம், அடைக்கலம்னா என்ன? ஆபத்தான ஒரு நேரம், எங்க போகிறதுன்னு தெரியல, எங்க தஞ்சத்துக்கு போகிறது தெரியல. அப்போ ஒருவர் கூப்பிட்டு, சரி இங்க இருந்து கொள்ளுங்க, நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்ட்டு உங்களை கூப்பிட்டு அரவணைத்துக் கொள்வது, உங்களுக்கு தங்க செக்யூர்டான ஒரு பிளேஸ கொடுப்பதுதான் அடைக்கலம். அப்போ நமக்கான அடைக்கலமா யார் இருக்காருன்னா ஏசப்பா இருக்கிறார். அவர் உங்களுடைய கோட்டையா இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கின்ற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேவன் அவர் ராஜாதி ராஜா, அவர் சிங்காசனத்தை அமர்ந்திருக்கிற தேவன், சர்வ அதிகாரமும் நிறைந்த தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய அடைக்கலம். இப்போ ஒரு சாதாரண மனுஷனுக்கும் அதிகாரத்துல நிறைந்திருக்கிற மனுஷங்களுக்கும் இருக்கிற பேச்சு வித்தியாசமா இருக்கும். இப்போ ஒரு சாதாரண மனுஷங்க, உனக்கு எந்த ஒரு ஆபத்து வராம நான் உன்னை பாதுகாக்கிறேன், உனக்கு எந்த ஒரு தீமை வராது, யாரும் உனக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதுக்கும், அதிகாரத்துல இருக்கிறவர்களுக்கு, ஒரு போலீஸ் ஆபீசரா எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு பொலிட்டீஷியன்ஸ், ஒரு பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், அவர்கள்லாம் எவ்வளவு அதிகாரம் நிறைந்தவரா இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் வந்து உங்களுக்கு ஒண்ணாகாது, ஒரு சேதமும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் அநேக வித்தியாசங்கள் இருக்குது. ஏன் அந்த வித்தியாசம் அப்படின்னா அந்த அதிகாரத்தின் நிமித்தம். ஏன்னா அப்படிப்பட்ட அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லா பவர்ஸும் இருக்கும். அந்த அவர்களுடைய அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவர்கள் உங்களை தற்காத்துக் கொள்வார்கள். உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், பா இவங்களே சொல்லிட்டாங்க, இவர்கள்கிட்டே இருந்த வார்த்தை வந்துருச்சு, இவங்க உதவி செய்யறேன்ட்டாங்க, இவங்க ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உடனே உங்களுக்கு ஒரு அந்த தைரியம் வந்துரும். அதேதான் இந்த வார்த்தையை சொல்லுவது ஒரு மனிதன் அல்ல, இந்த வார்த்தையை சொல்லுவது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு அடைக்கலமா இருக்கிறேன். அவரே நம்முடைய அடைக்கலமா இருக்க, அவரே நம்முடைய கோட்டை. கோட்டை என்பது ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்டட் ஷெல்டர்டு பிளேஸ். அதற்குள்ள நீங்க போகும்பொழுது உங்களுக்கு தீமை வராது. நீங்க அதற்குள்ள போகும்பொழுது தற்காக்கப்படுவீர்கள். அடைக்கல பட்டணத்துக்குள்ள போகும்பொழுது உங்களுக்கு தீமை அணுகாது, உங்கள் ஜீவன் காப்பாற்றப்படும், உங்களுக்கு சேதம் வராது. அந்த அடைக்கலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்றார். அந்த கோட்டையாய் கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால உங்களை தீமைகள் அணுகாது, தீமைகள் நெருங்காது, தீமைகள் உங்களை சேதப்படுத்தாது, தீமைகள் உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் கொடுக்காதுன்னு கர்த்தர் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கார். அதனால சோர்ந்து போகாதீர்கள். எனக்கு ஏதாவது தீமை நடந்துருமோ, இவர்கள் ஏதாவது செய்திருவார்களோ, இந்த மனுஷங்க எனக்கு தீமை செஞ்சிருவாங்களோ, இந்த மனுஷங்களால எனக்கு போராட்டங்கள் வந்துருமோ, இல்ல, யாருனாலும் எதுவும் வராது. ஏன்னா உங்களை பாதுகாக்கிற ராஜாதி ராஜா உங்களோடு கூட இருக்கிறார்.
உங்களை நேர்த்தியே நடக்கிற கர்த்தாதி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கார். அதனால் சோர்வுகளோ பலவீனங்களோ அசதிகளோ எது ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில நேரிடாது. ஆண்டவரே உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவரே உங்களுக்கு சகாயம் செய்வார். ஆண்டவரே உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவரே உங்களுக்கு துணை நிற்பார். ஆண்டவரே உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானவரா இருக்கார். அதனால தீமைகள் ஒண்ணுமே ஆகாது. பிரச்சனைகள், சோர்வுகள், பலவீனங்கள் எது ஒன்றுமே உங்களை அசைக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பா, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாதுகாப்பா இருப்பார். அவரு ஒழுங்கா கவனிக்காம, ஒழுங்கா உங்களை பாதுகாக்காம உங்களுக்கு தீமை தெரியாம வந்துடும் அப்படிலாம் ஆகாது. அவர் மனிதன் அல்ல, அவர் இயேசு, அவர் ஆண்டவர். வசனம் சொல்லுகிறது, வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவ்வளவே அவ்வளவுதான், வெறும் பாதப்படி. பாதப்படியான பூமியில தனக்கு இஷ்டமான காரியத்தை தனக்கு பிரியமானவர்களை தேவனால் காப்பாற்ற முடியாதா? அவர் காப்பாற்றுவார். அவருக்கு அதையெல்லாம் செய்ய முடியும். அவரால் செய்ய முடியாதுன்னு எதுவுமே இல்லை. அவர் சொல்லுகிறார், நானே உன்னுடைய கோட்டையா இருக்கிறேன். அவர்தான் நீங்கள் நம்பத்தக்கவர், அவர்தான் உங்களுடைய நம்பிக்கைக்குரியவர், அவர்தான் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். அதனால சோர்ந்தே போகக்கூடாது. அவர் உங்களை நடத்த போதுமானவரா இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்த போதுமானவரா இருக்கிறார். அவர் உங்களுக்கு சகாயம் செய்ய போதுமானவரா இருக்கிறார். உங்களை நேர்த்தியாய் செவ்வியாய் நடத்த ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாத, உங்களுக்கு ஒரு சேதமும் ஆகாது, ஒரு குறையும் இருக்காது, ஒரு பலவீனமும் இருக்காது. ஏன்னா ராஜாதி ராஜாவாய் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகும்போது எவர் என்ன செய்ய முடியும்? இதைத்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கார். நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள், பயப்படாதீர்கள். இவர்கள் எனக்கு தீமை செய்து விடுவாங்களோ, இந்த பிரச்சனை என்ன சேதப்படுத்துறமோ, நான் காயப்பட்டுருவோனோ, எனக்கு ஏதாவது தீமை இல்லை, எதுவும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்காரு. உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பாதுகாத்துக் கொள்கிறேன், நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன், உனக்கு ஒன்றும் ஆகாது. இதைத்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கார். சோர்ந்து போகாதீர்கள், அவரை உறுதியாய் பற்றி பிடிங்கள். கர்த்தர் உங்களை அவ்வளவு பத்திரமாய் கண்ணின் மணியை போல பாதுகாப்பார். சேதமில்லாமல் சுகமாய் வாழ்வீர்கள். ஒரு விசை ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மானுவேலராகிய தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் கோட்டையா இருக்கிறீர், நீர் அடைக்கலமா இருக்கிறீர், நீர் தஞ்சமா இருக்கிறீர் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் என் தேவனே. பரிசுத்தரே உமக்கு நன்றி, பிரியமானவரே உமக்கு நன்றி, நான் ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு நன்றி. இம்மானுவேலராகிய ஆண்டவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சர்வத்தையும் நீர் செய்ய போறமைக்காக, நேர்த்தியை செவ்வையை நடத்த போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் அடைக்கலமா இருக்கிறீர் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுக்கு நீர் கோட்டையா இருக்கிறீர் ஆண்டவரே. அவர்களை செவ்வையான அந்த பாதையிலே நடத்துவீராக. அவர்களுக்கு செவ்வையான காரியங்களை கொடுப்பீராக. உடைய அபிஷேகம், உடைய ஆவி, உடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. மகிமையினால் நீர் நிறைத்தருள்வீராக. மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளை நீர் பாதுகாக்க அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அவர்களை பூர்ணமாய் பாதுகாப்பீராக.
குறைகள் இல்லாமல், தோல்விகள் இல்லாமல் நீர் பாதுகாப்பீராக. யாதொரு காரியத்தையும் செய்ய போறமைக்காக நன்றி ஆண்டவரே. சர்வ காரியத்தையும் நீர் செய்து முடிக்க போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அற்புதங்களை செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிசயங்களை செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ளவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க, உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க. உள்ளத்திற்குள்ள இருக்கிற பயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போக கடவுது. உள்ளத்திற்குள்ள இருக்கிற பயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போக கடவுது ஆண்டவரே. அதை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அவர்களை அற்புதமாய், நேர்த்தியாய், செவ்வையாய் நடத்துவீராக. புதிய பாதையிலே நடத்துங்க ஆண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. பயத்தை எடுத்து போட்டு அவர்களை நீர் தற்காப்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய உள்ளத்திலே உம்முடைய அபிஷேகம் ஆவி முற்றிலுமாக நிறைந்து இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா கூட இருங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. சர்வ காரியத்தையும் செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.